தேனியில் அரசு பொறியியல் கல்லூரி மாணவன் தங்கும் விடுதியில் மர்மமான முறையில் உயிரிழந்தார். மாணவனின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக பெற்றோர் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் அங்கு கள நிலவரம் என்ன, இதுகுறித்த விவரங்களை நிருபர் பீர் முகமதுவிடம் கேட்கலாம். பீர் முகமது, மாணவர் உயிரிழப்புக்கான காரணம் என்ன, போலீஸ் விசாரணையில் என்ன தெரிய வந்திருக்கு?
வணக்கம். தேனி மாவட்டம் போடி அருகே மேலச்சொக்கனாபுரம் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு பொறியியல் கல்லூரி இயங்கி வருகிறது. இங்கு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் மூன்றாம் ஆண்டு பயின்று வரும் மாணவர் பார்த்தீங்கன்னா விக்னேஷ். அந்த மாணவர் பார்த்தீங்கன்னா அங்கு உள்ள அரசு பொறியியல் கல்லூரி உள்ள விடுதியில் தங்கி மூன்றாம் ஆண்டு பயின்று வருகிறார். இவர் பார்த்தீங்கன்னா கடந்த நேற்று இரவு பார்த்தீங்கன்னா அவர் கழிவறையில் சென்று திரும்பி வராத நிலையில் அங்கு உள்ள வார்டன் மற்றும் மாணவர்கள் வந்து கதவை தட்டி பார்த்த பொழுது அவர் திறக்காத நிலையில் கதவை உடைத்துக் கொண்டு பார்த்த பொழுது இரத்த வெள்ளத்தில் அவர் வந்து உயிரிழந்து உள்ளார். அதை கண்ட வார்டன் மற்றும் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா போடி தாலுகா காவல் நிலையத்தில் வந்து புகார் அளித்துள்ளனர். அந்த அதன் அடிப்படையில் வந்து அங்கு விரைந்து சென்ற காவலர்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாணவனை மீட்டு உடல்கூறு ஆய்வுக்காக தேனி கானாவிலக்கு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பியுள்ளனர். அங்கு பார்த்தீங்கன்னா அங்கு சென்ற மாணவனின் உடல்கூறு ஆய்வுக்கு சென்ற அந்த பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா மீண்டும் போடி காவல் நிலையத்துக்கு போடி தாலுகா காவல் நிலையத்துக்கு விரைந்து வந்துள்ளனர். அங்கு வந்து என் தனது மகனின் உயிரிழப்புக்கு என்ன காரணம் என்று அங்கு கேள்வி கேட்டுள்ளனர். அங்கு பார்த்தீங்கன்னா போடி தாலுகா காவல்துறை அங்கு மாணவன் தங்கிய விடுதிக்கு அழைத்து சென்று அங்கு அங்கு உள்ள கழிவறைக்கு அழைத்து சென்றுள்ளனர். அங்கு இரத்த வெள்ளத்தை பார்த்த பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா கதறி அழுது கொண்டு அந்த தனது பையனின் இறப்பில் சந்தேகம் உள்ளது என கதறி அழுதுள்ளனர். மீண்டும் பார்த்தீங்கன்னா போடி தாலுகா காவல் நிலையத்திற்கு அவர்கள் விரைந்து கொண்டு தனது பிள்ளையின் மரணத்திற்கு என்ன காரணம் என்று கேள்வி எழுப்பியுள்ளனர். இரத்த வெள்ளத்தில் அவர் இறந்து கிடந்த நிலையில் அவர் வலுப்பில் வலுப்பு வந்து இழந்ததாக அப்பகுதியில் உள்ள காவலர்கள் தெரிவித்துள்ளனர். ஆனால் தனது பிள்ளைக்கு தற்போது வரை வலுப்பு மற்றும் எந்தவித உடல் உபாதையிலும் இல்லை என்று பெற்றோர்கள் அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் பார்த்தீங்கன்னா அந்த மாணவனின் உயிரிழப்பில் வந்து தங்களுக்கு சந்தேகம் உள்ளது என பெற்றோர்கள் கூறிய நிலையில் பார்த்தீங்கன்னா காவல்துறையினர் தற்போது தீவிர விசாரணையில் இறங்கியுள்ளனர். மேலும் பார்த்தீங்கன்னா அந்த மாணவனின் உடல் வந்து தேனி கானாவிலக்கு அரசு மருத்துவமனையில் வந்து உடல்கூறு ஆய்வுக்காக வைக்கப்பட்டுள்ளது. அங்கு தற்போது பார்த்தீங்கன்னா அந்த பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் குவிந்து வருகின்றனர். இதனால் தற்போது போடி அரசு பொறியியல் கல்லூரி மற்றும் தேனி கானாவிலக்கு பகுதியில் வந்து பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டு வருகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா போடி அரசு மரு பொறியியல் கல்லூரியில் தற்போது இந்த மாணவர் மூன்றாம் ஆண்டு படிக்கும் மாணவர் வந்து உயிரிழந்த சம்பவம் மிகுந்த பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தி உள்ளது.
அரசு பொறியியல் கல்லூரி மாணவன் மர்மமான முறையில் உயிரிழந்ததை அடுத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பீர் முகமது.